அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தமிழ், அதாவது புதிய புத்தகத்தில் நம்மளுக்கு வந்து எத்தனை இயல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஏழு இயல்கள் இருக்குது. நீங்களே பாருங்கள், மொத்த பொருளடக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழு இயல்கள் இருக்குது. இந்த ஏழு இயல்களில் இருக்கக்கூடிய நூல்வெளி, அதாவது asiriyar kuripu நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்க்கலாம், மொத்தமாகவே ஒரே வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இயல் ஒன்றில் அன்னை மொழியே, அன்னை மொழியே பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்போ இதில் இருக்கக்கூடிய நூல்வெளி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து கனிச்சாறு அப்படிங்கிற தொகுப்புல இருந்து தான் இந்த பாடலை எடுத்திருப்பார். இதில் வந்து இவர் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு, இவர் எழுதிய நூ இதழ்கள் இதழ்களின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தென் தொம் தென்மொழி தமிழ்ச்சிட்டு. இவருடைய இயற்பெயர் வந்து துரை ராசமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரான பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்னது? துரை ராசமாணிக்கம். இவர் வந்து என்னென்ன நூல்களை படைத்திருக்காரு அப்படின்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், இந்த முதலான நூல்களை இவர் வந்து படைத்திருக்காரு. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த நூல் வெளியில் பாவலேறு பெருஞ்சித்திரனார் பற்றி இது நம்மளுக்கு பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து இதிலே தமிழ் சொல்வளம் பகுதியில் நூல்வெளி யாரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேவநேய பாவாணர். அதாவது மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இவர் வந்து சொல்லாய்வு கட்டுரைகள் அந்த நூலில் தான் தமிழ் சொல்வளம் என கட்டுரை வந்து நம்மளுக்கு வந்து பாடமாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரியா? இவர் வந்து கட்டுரையில் விளக்க குறிப்புகள் வந்து மாணவர்களுக்கு புரிதலுக்காக வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேவநேய பாவாணர் வந்து இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதுவதில் வல்லவர். இவர் வந்து தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இவர் வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர் இவர். அடுத்து பாருங்க, காலக்கணிதம். காலக்கணிதம் இந்த கவிதை பேரில் காலக்கணிதம் எழுதியவர் யாருன்னா கண்ணதாசன். இதில் நூல்வெளி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்ணதாசன் காலக்கணிதம் இந்த பாடப்பகுதியை வந்து கண்ணதாசன் கவிதைகள் அப்படிங்கிற இதுல இருந்து நம்மளுக்கு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. இவரோட பிறந்த ஊர் மாவட்டம் வந்து சிவகங்கை. சிவகங்கையில் ஒரு சிற்றூர் சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் பார்த்தோம் அப்படின்னா சாத்தப்பன் விசாலாட்சி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே அப்படிங்கிற பாடலை வந்து எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். திரையுலகிலும் இலக்கிய உலகு உலகிலும் சிறந்து விளங்கியவர் வந்து கண்ணதாசன். இவர் வந்து கவியரங்க கவி சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். இவர் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில், அதாவது மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்துக்காக புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது இவர் பெற்றவர். அதாவது கண்ணதாசன் வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து எதற்கு எந்த எதற்காக பெற்றார் அப்படின்னா சேரமான் காதலி அப்படிங்கிற புதினம், அவரோட புதினத்தின் பெயர் என்ன? சேரமான் காதலி. அதுக்காக தான் இவர் சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இவர் வந்து தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பு பெற்றுள்ளார். அடுத்து பாருங்க, புயல் விரிவான கொடுத்துருப்பாங்க. புயலிலே ஒரு தோணி, இது வந்து பா சிங்காரம் எழுதியிருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய நூல்வெளிகளில் பார்த்தோம் அப்படின்னா இவரை பற்றி இவர் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களில் பற்றிய புதி முதல் புதினம். அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்திருப்பாங்க, அவர்களை பற்றி முதல் புதினம் வந்து தான் புயலிலே ஒரு தோணி. இந்த நூலோட ஆசிரியர் வந்து பா சிங்காரம். இவரோட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இவர் வந்து இந்தோனேசியாவில் இருந்து தென்கிழக்காசிய போர் வந்து இந்தோனேசியாவில் இருந்து இவர் வந்து இருக்கிறப்ப தென்கிழக்காசிய போர் வந்து நடந்துச்சு. அந்த சூழலில் மலேசியா இந்தோனேசிய பகுதியில் நிகழ்வதாக உள்ள அந்த கற்பனை படைப்பு தான் அந்த புதினம்னு சொல்கிறாங்க. இது வந்து கடற்கூத்து என்ன அத்தியாய அத்தியாயம், இவருடைய அத்தியாயம் வந்து கடற்கூத்துங்கிற அத்தியாயத்தில் சுருக்கப்பட்ட பகுதி தான் இங்கே பாடமாக கொடுத்துருப்பாங்க. இவ இப்போ இவரை பற்றி நம்ம பார்க்கலாம். பா சிங்காரம் வந்து எந்த மாவட்டத்தில் பிறந்திருக்காருன்னா சிவகங்கை மாவட்டம் சிங்கமுணரியை சேர்ந்தவர். இவரோட பேரிலே இருக்குது பாருங்கள், சிங்காரம் சிவகங்கை சிங்கம்புணரி. ஈஸியாக நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். இவர் வந்து இந்தோனேசியா போனார். மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் வந்து பணியாற்றினார். இவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயை வந்து மாணவர்களோட கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். அடுத்து நம்மளுக்கு இயல் இரண்டு கொடுத்துருப்பாங்க. இயல் இரண்டில் கேட்கிறதா உன் என் குரல் அப்படிங்கிற உரைநடை வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. சரியா? பாடப்பகுதியாக இதில் வந்து நம்மளுக்கு வந்து நூல்வெளி கிடையாதுமா, நூல்வெளி கிடையாது. ஆனால் வந்து இதில் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழா அப்படின்னு தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தங்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றன அப்படின்னா தனிநாயக அடிகள் ஒன்றை உலகம். அடுத்து பாருங்க, பரிபாடல் கவிதை பேழையில் இருக்கக்கூடியது பரிபாடல். இது யார் எழுதுனாங்க அப்படின்னா கீரந்தையார். இதில் நூல்வெளி கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்க, சங்க இலக்கியமான பரிபாடல் எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. பரிபாடல் அப்படிங்கிறது எதில் ஒன்று? எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஓங்கு பரிபாடல் அப்படிங்கிற இந்த நூல் வந்து ஓங்கு பரிபாடல் அப்படிங்கிற புகழை பெற்று இருக்குது. இந்த பாடல்கள் வந்து பண்ணோடு பண்ண என்னது இசை, இசையோடு பாடப்பட்டவை. பண்ணுக்கு இன்னொரு இசைக்கு இன்னொரு பேர்னா பண். உரையாசிரியர்கள் வந்து இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியிருக்காங்க. இதில் இருபத்தி நாலு பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பாடப்பகுதியில் உள்ள பாடல் எழுதியவர் யார் அப்படின்னா கீரந்தையார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் மக் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம்.
அடுத்து மேகம். மேகம் அப்படிங்கிறது இதோட இது நாகூர் ரூமி. யார் எழுதுனாங்கன்னா நாகூர் ரூமி. இதில் நம்மளுக்கு நூல்வெளியில் பார்த்தோம் அப்படின்னா அது முகமது ரஃபி. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி வந்து எந்த மாவட்டத்தில் பிறந்தாருன்னா தஞ்சை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. இவர் வந்து எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். எண்பதுகளில் கணையாழி அப்படிங்கிற இதழில் வந்து எழுத தொடங்கியிருந்தார். இவர் வந்து கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். சுய முன்னேற்றம் பற்றி எழுதியும் பேசியும் வருபவர். இவர் வந்து ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரோட நூ மூன்று கவிதை தொகுதிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இந்த மூன்று கவிதை தொகுதிகளும் வெளியாயிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலையும் வந்து இவர் படைச்சிருக்காரு. இந்த நூல்கள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யார் எழுதுனாங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பாருங்கள் பிரம்மம். பிரம்மம் யார் எழுதுனா பிரபஞ்சன். இதில் வந்து நூல்வெளி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிரபஞ்சனை பற்றி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது பிரபஞ்சனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா வைத்தியலிங்கம். இவர் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவர். இவர் வந்து சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை இந்த பல்வேறு இலக்கிய தளங்களில் இயங்கி வந்திருக்காரு. பிரம்மம் சிறுகதை வந்து பிரபஞ்சன் சிறுகதைகள் என்னும் தொகுப்பு நூலில் இருந்து இடம்பெற்றிருக்கு. இவர் வானம் வசப்படும் என்னும் வரலாற்று புனிதம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. சாகித்ய அகாதமி விருது எந்த ஆண்டு கிடைத்ததுன்னா பிரபஞ்சனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. அது மாதிரி எந்த புதினத்துக்குன்னா வ வானம் வசப்படும் அப்படிங்கிற வரலாற்று புதினத்துக்கு இவருக்கு கிடைச்சிச்சு. இவருடைய படைப்பு படைப்புகள் பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு, கன்னடம், இந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மனி உள்ளிட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து இயல் மூன்றில் பார்த்தோம் அப்படின்னா விருந்து போன்றதுன்னு நமக்கு உரைநடையாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள் இயல் மூன்று கவிதை பேழையில் வந்து காசி காண்டம். இது யார் எழுதுனாங்க அப்படின்னா அதிவீர ராம பாண்டியர் வந்து எழுதியிருக்காங்க. இதில் வந்து நூல்வெளி பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகின்ற நூல் தான் காசி காண்டம். காசி காண்டம் அப்படின்னா என்னன்னா காசி நகரத்தின் பெருமைகளை கூறக்கூடிய நூல். இந்த நூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக வந்து அமைஞ்சிருக்கு. இதில் இல்லொழுக்கங்கள் இல்லொழுக்கங்க கூறிய என்ற பகுதியின் பதினேழாவது பாடல் தான் நம்மளுக்கு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. கொற்கையின் அரசர் யார் அப்படின்னா அதிவீர ராம பாண்டியர். கொற்கையின் அரசர் வந்து அதிவீர ராம பாண்டியர் வந்து தமிழ் புலவராக இருந்தார். இவர் இயற்றிய நூல் தான் காசி காண்டம். இவர் மற்றொரு நூலான வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை. நறுந்தொகைக்கு இன்னொரு பேர் என்னன்னா வெற்றி வேற்கை. சிறந்த அறக்கருக்க அறக்கருத்துக்களை வந்து எடுத்துரைக்குது. சீவலமாறன் என்ற பட்ட பெயரும் இவருக்கு உண்டு. அதிவீர ராமபாண்டியருக்கு பட்ட பெயர் என்னன்னா சீவலமாறன்.
சீவலமாறன் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாலும் நம்ம அதிவீர ராமபாண்டியர்னு எழுதிக்கலாம். அது மாதிரி நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை, பதிற்று பத்தந்தாதி, கூர்ம புராணம் இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள். இவருடைய நூல்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இயல் மூன்றிலே முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இது யாருன்னா குமரகுருபர் எழுதியிருக்காரு. இதில் இருக்கக்கூடிய நூல்வெளி நம்ம பார்க்கலாம். நூல்வெளியில் பாருங்கள், குமரகுருபர் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதாவது குமரகுருபர் வந்து எதை இயற்றினார்னா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். எந்த பருவத்தில்? செங்கீரை பருவத்தில் எட்டாம் பாடலாக வந்து இந்த பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் வந்து சிற்றிலக்கியங்கள் எவ்வளோ? தொண்ணூற்றி ஆறு வகை. அந்த தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் பிள்ளைத்தமிழ். இதில் வந்து இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவர். பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்களால் இது வந்து பாடப்பெறும். அதாவது பத்து பருவங்கள் எத்தனை? பத்து பருவங்கள் அமைத்து ஒவ்வொரு பருவத்திற்கும் பத்து பாடல். அப்போ மொத்தம் எவ்வளோ பாடல்? நூறு பாடல்கள் வந்து இது பாடுவாங்க. இதில் பிள்ளைத்தமிழ் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வகையான பிள்ளைத்தமிழ் இருக்கும். ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். குமரகுருபரின் காலம் பார்த்தோம் அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டு. இவர் வந்து தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் வந்து புலமை மிக்கவர். க இவர் எழுதிய நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை. இந்த மாதிரி நூல்கள்லாம் இவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க, கோபல்லபுரத்து மக்கள். இது வந்து யார் அப்படின்னா கி ராஜநாராயணன். இந்த நூல் இவரோட நூல்வெளியை நம்ம பார்க்கலாம். அதாவது இங்கே கொடுத்துருப்பாங்க, கோபல்லமுர கோபல்லபுரத்து மக்கள் புதினத்தை எழுதியவர் யாருன்னா கி ராஜ நாராயணன். இவரோட ஆசிரியர் வந்து தம் சொந்த ஊரான இடைச்செவல் மக்களின் வாழ்வியலுடன் கற்பனையையும் புகுத்தி இந்த நூலை வந்து படைச்சிருக்காரு. இந்த புதினத்தின் ஒரு பகுதி தான் நம்மளுக்கு வந்து பாடமாக கொடுத்துருக்காங்க. இவர் வந்து விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட அந்த நூல் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன். கரிசல் எழுத்தாளர்னு யார் யார் அழைக்கப்படுகிறார்னு கூட கேட்டிருப்பாங்க. இது வந்து கி ராஜநாராயணன் அப்படின்னு நம்ம இப்படி எழுதிக்கலாம். இவர் வந்து கீரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. கீரானா கி ராஜநாராயணன். கீராவோடைய முழு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாலும் கி ராஜநாராயணன் நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர் வந்து கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியுள்ளார். இவர் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து திருக்குறளில் நூல்வழி கொடுத்துருப்பாங்க. திருக்குறளில் பாருங்க, பெருநாவலர், முதற்பாவலர், பொய்யில் புலவர் இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள் வந்து திருவள்ளுவருக்கு உண்டு. திருவள்ளுவர் வந்து இரண்டாம் இவரோட காலம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னு சொல்கிறாங்க. திருக்குறள் வந்து உலகத்தில் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறந்த நூல் தான். இது வந்து அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று பால்களை உடையது. திருக்குறள் அறத்துப்பாலில் வந்து மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரமும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளன. ஒரு அதிக ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம், ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள்கள் இருக்கும். அந்த பத்து குறள்களும் மொத் வீதம் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து எத்தனை குறள்கள் உள்ளன? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் வந்து உள்ளன. இதில் பார்த்தா அறத்துப்பாலில் என்னென்ன இயல்கள் இருக்குன்னா, அறத்துப்பால் வந்து நான்கு இயல்களை கொண்டது. அவை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பால் வந்து மூன்று இயல்களை கொண்டது. அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பால் வந்து களவியல், கற்பியல் என இரண்டு இயல்களை கொண்டது. அடுத்து இயல் நான்குல உரைநடை மொழிபெயர்ப்பு கல்வி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா கவிதை பேழையில் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தை எழுதியவர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். இவருடைய நூல்வெளி நம்ம பார்க்கலாம். நூல்வெளி நம்மளுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க புக் புத்தகத்தில். பரஞ்சோதி முனிவர் வந்து இந்த இயற்றிய திருவிளையாடற் புராணம் வந்து விரிவும் சிறப்பும் கொண்டது. இந்நூல் வந்து மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் அறுபத்தி நாலு படலங்களும் உடையது. அதாவது திருவிளையாடற் புராணத்தில் என்ன காண்டங்கள் இருக்குது? மொத்தம் மூன்று காண்டங்கள் இருக்குது. என்னென்னா மதுரை, கூட, திருவாலவாய். இதில் வந்து படலங்கள் எத்தனை படலங்கள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா அறுபத்தி நாலு படலங்கள் வந்து இருக்குது. பரஞ்சோதி முனிவர் வந்து திருமறைக்காட்டில், திருமறைக்காடுன்னு ஏதாவது வேதாரண்யம், அதான் திருமறைக்காடுன்னு சொல்லுவாங்க, பிறந்தவர். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிவபக்தி மிக்கவர். இவர் வந்து சிவபக்தி மிக்கவர். இவர் எழுதியக்கூடிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்கள் வந்து வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. இதான் இவர் எழுதிய நூல்கள். அடுத்து ஒரு விரிவானம் எழுதியிருப்பாங்க, புதிய நம்பிக்கை. யாருன்னா கமலாலயன். இவரை பற்றி பார்க்கலாம். கமலாலயன் வந்து புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் அப்பெண் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்தும் தோட்டமிட்டும் தோட்டமிடும் போதும் போ தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமாக இருந்துச்சு. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களில் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பு பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். அமெரிக்க கருப்பு பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன் மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கை. இவர் யார் அப்படின்னா கல்வியாளர். அந்த கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்துள்ளவர் யாருன்னா கமலாலயன். இவருடைய இயற்பெயர் வந்து வே குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியுள்ளார்.
அடுத்து இயல் ஐந்தில் பார்த்தோம் அப்படின்னா உரைநடை உலகம் வந்து பன்முக கலைஞர் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து எது பார்க்கலாம் அப்படின்னா அடுத்து கவிதை பேழை பார்க்கலாம். கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை எழுதியவர் யார் அப்படின்னா கம்பர். நம்மளுக்கே தெரியும், ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. கம்பரை பற்றி நம்ம பார்க்கலாம். நூல்வெளியில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கம்பர் வந்து ராமனதை வரலாற்றை தமிழில் வழங்கி ராமாதா ராமாவதாரம் என பெயரிட்டார். ராமனது வரலாற்றை வந்து தமிழில் கூறியிருக்கார். எதுலன்னா கம்பராமாயணம். அதுதான் கம்பராமாயணம்னு சொல்கிறோம். அதாவது ராம, அதுக்கு பேர் என்ன? ராமதா ராமாவதாரம். இதில் வந்து எத்தனை காண்டங்கள் உள்ளன? ஆறு காண்டங்கள் உள்ளன. கம்பராமாயண பாடல்கள் வந்து சந்தநயமிக்கவை. அது மாதிரி அழகுணர்ச்சி மிக்க சில கவிதைகள் பாடப்பகுதியாக வந்து கொடுத்துருப்பாங்க. கல்வியல் கம் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் போன்ற முதுமொழிகளுக்கு உரியவர் யாருன்னா கம்பர். சோழ நாட்டு திருவழுந்தூரை சேர்ந்தவர். எந்த நாட்டு திரு எந்த நாட்டில் பிறந்தாருன்னா சோழ நாடு திருவழுந்தூர். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்றவர். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன் என்று புகழப்படுபவர். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது சிலை எழுபது. இது கம்பர் இயற்றிய நூல்கள். அடுத்து பாருங்க பாய்ச்சல். இது யாருன்னா சா கந்தசாமி. இதில் நூல்வெளி பார்த்தோம் அப்படின்னா தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் என்ற இக்கதை வந்து இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இதன் ஆசிரியர் வந்து சா கந்தசாமி. இவர் வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? மயிலாடுதுறையை சேர்ந்தவர். இவர் எழுதிய புதினம் எதுனா சாயாவனம் அப்படிங்கிற புதினம் வந்து புகழ் பெற்றிருக்கு. விசாரணை கமிஷன் அப்படிங்கிற புதி புதினத்திற்கு சாகித்ய அகாதமி கிடைச்சிருக்குது. சுடுமண் சிலைகள் அப்படிங்கிற குடு குறும்படம் இவர் எழுதிய சு சுடுமண் சிலைகள் அப்படிங்கிற குறும்படத்தை எடுத்திருக்காரு. இது வந்து அனைத்துலக விருதையும் பெற்றிருக்கு. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிறுகதைகளையும் பத்துக்கு மேற்பட்ட புதினங்களையும் எழுதியிருக்காரு. தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி முதலியவை இவர் எழுதிய புதினங்களுள் சில. இவர் எழுதிய புதினங்கள் வந்து மூன்று. தொலைந்து போனவர்கள், சூரியவம்சம், சாந்தகுமாரி மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் திருக்குறள் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துட்ட நூல்வெளி, அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து இயல் ஆறில் இயல் ஆறில் வந்து உரைநடை உலகம் சிற்றகல் ஒளின்னு இருக்கு. இது வந்து மாப்போ சிவஞானம் எழுதியிருக்காரு இந்த உரைநடையை. சிவஞானம் பற்றி பார்க்கலாம். அதாவது மாப்போ சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாற்று நூலில் இருந்து இக்கட்டுரை வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. இவர் சிலம்பு செல்வர் என்று போற்றப்படும் மாப்போ சிவஞானம். மாப்போ சிவஞானம் இவருடைய ஆண்டுகள் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரலும் இவர் வந்து விடுதலை போராட்ட வீரராக இருந்திருக்காரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி நாலு வரை வந்து சட்டமன்ற மேலவை உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு. அது வந்து சட்டமன்ற மேலவை தலைவராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரலும் பதவி வகிச்சிருக்காரு. தமிழக அரசு கழகத்தை தொடங்கியவர் தமிழரசு சாரி தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் வந்து வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் இவருடைய நூலுக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வந்து அறுபத்தி ஆறாம் வந்து சாகித்ய அகாதமி வந்து கிடச்சிருக்கு, விருது வந்து கிடச்சிருக்கு. தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தோன்னா திருத்தணியிலும் சென்னை தியாகராய நகரிலும் இவருக்கு வந்து சிலை அமைச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று தான் சிலப்பதிகாரம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிற சிறப்பிக்கப்படுது. மூவேந்தர் பற்றிய செய்திகளை வந்து இது வந்து கூறுது. இவர் வந்து புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படிங்கிற மூன்று காண்டங்களையும், காதைகள் எத்தனை காதைகள், முப்பது காதைகள் வந்து உடையது. கோவலன் கண்ணகி மாதவி வாழ்க்கையை பாடுவது. மணிமேகலை காப்பியத்துடன் இத இதன் கதை வந்து தொடர்பு கொண்டிருப்பதால் சிலப்பதிகாரம் மணிமேகலையும் சேர்ந்து என்னன்னு சொல்றாங்க, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். மணிமேகலையின் ஆசிரியர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். இவர் வந்து கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றதால் இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல் என்னும் இக்காப்பியம் படைத்தார் என்பர். அடுத்து முத்தொள்ளாயிரம் நூல்வெளி. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் தான் முத்தொள்ளாயிரம். இது வந்து மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர, சோழ, பாண்டியர் என்ற பொதுவாக வந்து பாடுது. மூன்று மன்னர்களை பற்றிய பாடல்கள் தான் இது. தொள்ளாயிரம் பாடல்களை கொண்ட நூல் என்பதால் முத்தொள்ளாயிரம் என்று பெயர் பெற்றது. இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா தொள்ளாயிரம் பாடல்கள் இருக்குது. அதனால முத்தொள்ளாயிரம். நூல்கள் வந்து முழுமையாக கிடைக்கல. புறத்திரட்டு அப்படிங்கிற நூல்ல இருந்து நூற்றி எட்டு செய்யுள்கள் வந்து கிடைச்சிருக்கு. அவை வந்து முத்தொள்ளாயிரம் என்னும் பெயரில் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இதோட ஆசிரியர் பெயர் வந்து அறிய முடி அறிய முடியவில்லை. முத்தொள்ளாயிரம் இதில் ஆசிரியர் பெயர் வந்து முத்தொள்ளாயிரம் நூலின் ஆசிரியர் பெயர் வந்து அறிய முடியவில்லை. இவர் வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம். இதோட ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேர நாட்டை சேர நாட்டை அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் உடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடை நாடாகவும் பாடப்பகுதி காட்டுது காட்டுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க இயல் ஏழு. இயல் ஏழுல பார்த்தோம் அப்படின்னா உரைநடை உலகம் வந்து சங்க இலக்கியத்தில் அறம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து நூல்வெளி எதுவுமே கிடையாதுமா. அடுத்து தேம்பாவணி, கவிதை பேழையில் தேம்பாவணி. தேம்பாவணி இயற்றியவர் யாருன்னா வீரமா முனிவர். இவரை பற்றி பார்க்கலாம். இப்போ வீரமா முனிவரில் நம்மளுக்கு நூல்வெளி என்ன கொடுத்துருக்காங்க தேம்பாவணி பற்றி பார்த்தோம் அப்படின்னா தேம்பா கூட்டல் அணி. தேம்பாவணி எப்படி பிரிக்கலாம்னா தேம்பா கூட்டல் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு பொருள் சொல்கிறாங்க.
கிறித்துவின் வளர்ப்பு தந்தை யாருன்னா சூசையப்பர். அந்த கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை பாட்டுடை தலை, யோசேப்பினைனா வளனை அப்படின்னு அர்த்தம். பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் தேம்பாவணி. இதில் வந்து மூன்று காண்டங்கள், இந்த பெருங்காப்பியங்கள் பெருங்காப்பியங்கள் மூன்று காண்டங்கள் இருக்கும். முப்பத்தி ஆறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்களை வந்து உள்ளடக்கியிருக்கு தேம்பாவணி. பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி. இக்காப்பியத்தை இயற்றியவர் வீரமா முனிவர். இவருடைய வீரமா முனிவரின் இயற்பெயர் என்னன்னா கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெசிகி. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி சதுரகராதி தொன்னூல் விளக்கம், தொன்னூல் விளக்கம் வந்து இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதைகள் வந்து இவர் வந்து படைத்துள்ளார். யாருன்னா யார் படைத்ததுன்னா வீரமா முனிவர். அடுத்து பாருங்க அக்கறை. அக்கறை வந்து கல்யாண்ஜி. இதில் நூல்வெளி பார்க்கலாம். கல்யாண்ஜியின் இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்து வருகிறார். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு ஆகியவை இவரின் கவி கவிதை நூல்களில் சில. இவை தவிர அகமும் புறமும் என்ற கட்டுரை தொகுப்பும் வெளிவந்திருக்குது. பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வந்து வெளிவந்திருக்கு. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயரப் பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்ட இவரது குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புகள் வந்து எழுதியிருக்கு. ஒரு சிறு இசை என்ற திரு சிறுகதை தொகுப்பிற்காக இவருக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கு. யாருக்கு அப்படின்னா கல்யாண்ஜி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.